ஈரான் விசஸ் இஸ்ரேல் இந்த ஒரு எஸ்கலேஷன் இல்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த டென்ஷன் ஆனது ஒரு நியூக்ளியர் வாரை எட்டக்கூடிய அந்த சூழலானது இப்போ உருவாகி இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு மெயினா நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள், இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்றதுக்கு பின்னாடி முக்கியமான ரெண்டு சம்பவங்கள் நேத்து ஒரு நைட்ல மட்டுமே இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல நடந்திருக்கு. அமெரிக்கா ஒரு பக்கம் அவங்களோட போர்க்கப்பல்களையும் அவங்களோட கெரியர் ஸ்ட்ரைக் குரூப்பையும் இந்த இடத்துல மிடில் ஈஸ்டுக்கு மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரான் இந்த இடத்துல தனித்து விடப்பட்டிருக்காங்க. யாருமே இப்ப வரைக்கும் அவங்களுக்கு ஓப்பனா சப்போர்ட் கொடுக்கல. சோ இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை கே Tamil Pokkisham TP Trending. நேத்து ஒரு நைட்ல மட்டும் இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைன்றது ஒரு புதிய ஒரு உச்சத்தை தொட்டிருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா அமெரிக்காவோட இன்டெல் இன்புட்ன்றது இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு ரொம்பவே அதிகமா கிடைச்சிட்டு இருக்கு. மொசாட்னு சொல்லக்கூடியது இஸ்ரேலோட ஒரு முக்கியமான உளவு அமைப்பு. உலக அளவுல பார்த்தோன்னா டாப்ல இருக்கக்கூடிய ஒரு உளவுத்துறை. இவங்க இதுவரைக்கும் இஸ்ரேலால ஈரானுக்குள்ள பண்ண அந்த அசசினேஷன் அட்டம்ப்ட்ன்றது அதிகமா அவங்களுக்கான ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இந்த முறை மொசாடுக்கு உதவியா அமெரிக்காவோட உளவாளிகளும் ஈரான்ல இறங்கி அவங்களோட கிரவுண்ட் ஒர்க்ஸ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது இப்ப எப்படி ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் உள்ள கிரியேட் பண்ணி ஈரானுக்கு ஒரு குடைச்சலை கொடுக்க ஆரம்பிச்சிருக்குன்னா, தலைநகர் தெஹ்ரான்ல இருந்து வெறும் பதிமூணு கிலோமீட்டர்கள் தொலைவுல ஒரு மொபைல் ஃபேக்டரியவே இவங்க ஆரம்பிச்சு நடத்திருக்காங்க. த்ரீ டி பிரிண்டிங் மிஷின்ஸ் மூலியமா த்ரீ டி ட்ரோன்ஸை உருவாக்கி அதுக்கான ப்ரொஜெக்ஷன் சிஸ்டம், அதுக்கான எக்ஸாஸ்ட் சிஸ்டம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தலைநகரத்துக்கு பக்கத்திலேயே உருவாக்கி இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்ப ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு நடுவுல இந்த ஒரு பிரச்சனை அதிகமா வர சமயத்துல இந்த ட்ரோன்ஸை பயன்படுத்தி தெஹ்ரானோட டிஃபென்ஸுக்கு வச்சிருப்பாங்கல்ல, ஈரானோட தலைநகரத்துக்கான அந்த டிஃபென்ஸ், அந்த டிஃபென்ஸ் நெட்வொர்க்ஸ் இவங்க உடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரோன்கள் மூலியமா இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நியூட்ரலைஸ் பண்ணப்படுறது இந்த கவர்ட் ஆபரேஷன்ஸோட ஒரு பகுதி தான். ஆனா இதுல ஈரான் என்ன ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்கன்னா, இந்த ட்ரோன்ஸோட மேக்ஸிமம் ரேஞ்ச்ன்றது பதிமூணுல இருந்து பதினாலு கிலோமீட்டர் தான். சோ தலைநகரத்தை வந்து இந்த ட்ரோன்கள் தாக்குதுன்னா அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸ்ல இருந்து புறநகர் பகுதிகள்ல இருந்தா இது லான்ச் பண்ணப்பட்டிருக்கணும். சோ அங்க இருக்கக்கூடிய அத்தனை ஃபெசிலிட்டியும் புதுசா வந்து தங்கினவங்க அங்க சந்தேகப்பட மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் இந்த இடத்துல அலசி ஆராயிறாங்க. அதுலதான் இந்த ஒரு ட்ரோன் ஃபேக்டரின்றது சிக்கியிருக்கு. இது கூடவே சேர்த்து இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோவுக்கும் அதிகமான எக்ஸ்ப்ளோசிவ் அண்ட் எக்ஸ்ப்ளோஷனை காஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ், அந்த ஃபயர் காஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ்ன்றது அந்த இடத்துல பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இருந்து பதினெட்டு நபர்கள் வரைக்கும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இவங்களோட டீடைல்ஸ் என்னன்றதை கூடிய சீக்கிரம் கொடுக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. சோ உளவுத்துறையோட ஆபரேஷன் இந்த அளவுக்கு ஈரானுக்குள்ள நடந்துட்டு இருக்கப்போ இந்த ரெண்டு தரப்பும் நேற்று நைட்ல இருந்து இப்ப வரைக்கும் பண்ணிருக்கக்கூடிய அந்த சம்பவம் இது வரைக்கும் மிடில் ஈஸ்ட்ல இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடக்க முடியாதபடி மாறி இருக்கு. ஆல்ரெடி இஸ்ரேல ஈரான் குறி வச்சு அடிக்கிறப்பெல்லாம் அவங்களோட பாலிஸ்டிக் ஏவுகணைகள்ன்றது பழைய ஆபரேஷன்ஸ்ல மேஜரா எந்த ஒரு இம்பாக்டையும் ஏற்படுத்தல. கீழே வந்து விழுந்து வெடிச்சாலும் அந்த கேஷுவாலிட்டிஸ் கவுண்டர்ன்றது எந்த அளவுக்கு இருக்காது. ஆனா நேத்து ஒரு நைட்ல இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் பண்ண அந்த மிசைல் ஸ்ட்ரைக்ல பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்ல எட்டு நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல ஒரே அபார்ட்மெண்ட்ல நாலு நபர்கள் இறந்திருக்காங்க. இப்ப நான் ஒரு இமேஜை டிஸ்பிளே பண்றேன். இதுக்கு முன்னாடி இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக் பண்ணதில்லை. அவங்களோட பங்கர்ஸை பெனட்ரேட் பண்ணிட்டு போயிட்டு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனை காஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அதிகமான மிசைல்ஸை ஒரு பர்டிகுலர் இடத்துல இம்பாக்ட் பண்ண வச்சிருக்காங்க. இதுல பங்கர் பஸ்டர் பாம்ஸை ஈரான் பயன்படுத்தவே இல்லை. ஆனா அந்த பலிஸ்டிக் ஏவுகணைகளே ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதிக அக்யூரசியோட அது வந்து டார்கெட் பண்றப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த ஷெல்டரையும் இது பெனட்ரேட் பண்ணி உள்ள போயிருக்கு. இந்த பங்கருக்குள்ள இருந்த நபர்கள்ல மூணு நபர்கள் இறந்திருக்காங்க, இன்னொரு நபர் வெளியில இருக்கிறப்ப இறந்திருக்காங்க. சோ மொத்தமா எட்டு நபர்கள் நேத்து ஒரு நைட்ல ஈரானால இஸ்ரேலுக்குள்ள கொல்லப்பட்டிருக்காங்க. அதே நேரத்துல இஸ்ரேல் ஈரான் அடிச்சிருப்பாங்கல்ல, அதோட டீடைல்ஸ் எடுத்து பார்த்தோம்னா மூணு முக்கியமான பேசஸ். இந்த கொரம்ஷா பேஸ்னு ஒண்ணு சொல்லுவாங்க, தெஹ்ரானுக்கு டிஃபென்ஸ் கொடுக்கறதுல ஒரு முக்கியமான யூனிட். எப்பயுமே வந்து தலைநகரத்தை நம்ம பாதுகாக்கணும்னா அதை சுத்தி ஃபார்வர்ட் பொசிஷன்ல ஒரு மூணுல இருந்து நாலு பேஸ் இருக்கும். அதைப்படி பார்த்தோம்னா தெஹ்ரானுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல இது ஒரு முக்கியமான பேஸ். அதோட கம்ப்ளீட் டிஃபென்ஸ் நெட்வொர்க்கை நாங்க அழிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாம அங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இயர்லி வார்னிங் ரேடார்ஸையும் நாங்க அழிச்சிட்டோம்னு ஒரு அறிவிப்பை இப்ப கொடுத்திருக்காங்க, இஸ்ரேலோட டிஃபென்ஸ் போர்சஸ் கொடுத்திருக்காங்க. இது கூடவே பார்த்தோம்னா பதினாறு இடங்கள்ல இந்த அம்யூனிஷன் டிப்போட்ஸ் இருக்கும்ல, மிசைல்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய இடங்கள், அது கூடவே அதுக்கு தேவையான வெடிமருந்துகளை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய இடங்கள், அந்த மாதிரி இந்த அத்தனை இடத்துல இருந்து அந்த அம்யூனிஷன்ஸையும் நாங்க அழிச்சிட்டோன்றதை சொல்லியிருக்காங்க. சோ கடந்த ஒரு நைட்ல இருந்து இப்ப வரைக்கும் பார்த்தோம்னா இஸ்ரேலால ஈரானுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளா சொல்லப்பட்டிருக்கிறது அவங்களோட பலிஸ்டிக் மிசைல் லான்ச்சர்ஸை மூணுல ஒண்ணு அழிச்சிட்டோம். அதாவது இப்போ வந்து ஒரு முந்நூறு லான்ச்சர்ஸ் இருக்குன்னா அதுல நூறு லான்ச்சர்ஸ் அழிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாம அறுபத்தி ஐந்துக்கும் அதிகமான ஏவுகணைகளை ஈரான் லான்ச் பண்ண ரெடி பண்ணிட்டு இருந்தப்போ அந்த சைட்ஸ் அழிச்சது மட்டும் இல்லாம அவங்களோட ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி பக்கத்துல எது இருக்கோ அதையும் நாங்க அழிச்சிருக்கோம். சோ இப்படி நாங்க அழிக்காம விட்டுருந்தோம்னா இஸ்ரேலுக்கு எதிராக நேத்து நைட்டு இன்னமும் அதிக ஏவுகணைகளை ஈரானால செலுத்திருக்க முடியும்ன்றத ஒரு கிளைமா வச்சிருக்காங்க. டோட்டல் ரேடார் நெட்வொர்க்ஸ்ல நாற்பத்தி அஞ்சு சதவீதம் இப்ப கம்ப்ளீட்டா நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் அறுபத்தி அஞ்சு சதவீதம் வரைக்கும் நாங்க இப்ப நியூட்ரலைஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எவிடன்ஸ்ன்றது சில ஃபுட்டேஜஸ் கொடுக்கப்பட்டாலும் இந்த அளவுக்கு அதிகப்படியான இழப்புகளை இந்த இடத்துல ஏற்படுத்திருக்காங்கன்றதை இன்னும் சில நாட்கள் கழிச்சு தான் நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா நிறைய இடத்துல டீகாய் ஸ்டேஷன்ஸையும் இஸ்ரேல் அடிச்சிருக்காங்க. அதாவது டம்மியா ஒரு இடத்துல நிறுத்தி வச்சுட்டு இந்த மிமிக் பண்ணுவாங்கல்ல, இந்த இடத்துல ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குன்ற மாதிரி இவங்களோட ட்ரோன் ஸ்ட்ரைக்ல நடத்தப்பட்டதுல பாதிக்கு பாதி இந்த மாதிரி டீகாய் ஸ்டேஷன்ஸ் அழிக்கப்பட்டிருக்கு. சோ இந்த இடத்துல இஸ்ரேலோட ஏர்போர்சஸ்னாலையும் ஈரானுக்குள்ள இருந்தே செயல்படக்கூடிய அந்த மொசாடோட ஏஜென்ட்ஸ்னாலையும் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம்க்கு அதிகமான பாதிப்புகளை கொடுக்கப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப லேட்டஸ்டா ஐடிஎஃப் ஓட ஒரு வார்னிங் என்ன வந்திருக்குன்னா, தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய மக்கள் கூடிய சீக்கிரத்துல அவங்க தலைநகரத்தை எவாக்குவேட் பண்றதுக்கான தயாரான சூழல்ல இருக்கணும். சோ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன ஒரு விஷயத்தை இந்த இடத்துல குறிப்பிடுதுன்னா, எப்ப வேணாலும் தெஹ்ரான இஸ்ரேல் அடிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. சோ அப்படி அடிக்கிறப்போ சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ் அவாய்ட் பண்றதுக்காகவும் இந்த இடத்துல இது சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுறப்போ மெயினான குறிக்கோள், இஸ்ரேலோட மெயினான குறிக்கோள் என்னன்னா ஆட்சி மாற்றம்ன்றது அந்த இடத்துல ஏற்படணும். ஏற்கனவே அங்க ஆண்டுட்டு இருந்த நபர்களோட கைகளுக்கு இந்த ஆட்சி மாற்றம் ஏற்படணும், இல்ல இஸ்ரேலுக்கு ஃபேவரான ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படணும்ன்றதான் இஸ்ரேலோட ஒரு முக்கியமான ஒரு பிளான். சோ இந்த மாதிரி சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல மக்கள் புரட்சியானது ஏற்பட்டு இவங்களோட ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. அதோட ஒரு பகுதியா இந்த சைக்காலஜிக்கல் ஆபரேஷனும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சோ எது எப்படியோ இன்னைக்கு ஒரு நைட்ல ஒண்ணு இஸ்ரேலுக்குள்ள ஈரானோட ஒரு மேஜர் ஸ்ட்ரைக்ன்றது நடத்தப்படும். அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, ஏழு கமாண்டர்ஸ், முக்கியமான ஏழு ஐஆர்ஜிசி கமாண்டர்ஸ் இந்த இடத்துல ஈரான் இன்னைக்கு ஒரு நாள்ல இழந்திருக்காங்க. இது அவங்களோட போட்டோஸ். ஏழு பேரையுமே இன்னைக்கு ஒரே நாள்ல ஈரான் இழந்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ப்ளோ நீங்க பாத்தீங்கன்னா, இந்த அளவுக்கு ஹையஸ்ட் கமாண்டர்ஸோட லாஸ இதுக்கு முன்னாடி அமெரிக்கா கூட பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சுல்ல, அப்ப கூட ஈரான் இழக்கல. சோ இஸ்ரேலோட இந்த ஏரியல் ஸ்ட்ரைக்ஸ்ல ஒரே நாள்ல இத்தனை நபர்களை ஈரான் இழந்திருக்காங்க. இதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இத்தனை நபர்களை இழந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கான அந்த ஃபியூனரல் இருக்குல்ல, மொத்தமா அவங்களுக்கான இறுதி சடங்குகளை செய்யக்கூடிய வேலை, அதை ஈரான் தள்ளி வச்சிருக்காங்க. இது வந்து ஈரானோட ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி இறுதி சடங்குகள் நடக்கிறப்போ அந்த இடத்துல ஆயிரக்கணக்கான நபர்கள் கூடுவாங்க, ஈரானோட அரசு அதிகாரிகளும் கூடுவாங்க, ஐஆர்ஜிசி சேர்ந்த மெம்பர்ஸும் கூடுவாங்க, முக்கியமான பொசிஷன்ஸ்ல இருக்கவங்க கூடுவாங்க. சோ அது மொசாடுக்கு எப்படி ஒரு பெரிய ஒரு அப்பர் ஹேண்ட் கொடுக்கணும், ஈஸியான டார்கெட்டா அது மாத்திரும். அந்த இடத்துல ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஏற்பட்டாலே போதும், நூற்றுக்கணக்கான இஸ்ரேலோட டார்கெட்ஸை அவங்களால நியூட்ரலைஸ் பண்ண முடியும். சோ இது ஒரு மெயினான காரணமா வச்சு இந்த ஒரு ஃபியூனரல்ஸ், அந்த ஒரு இறுதிச் சடங்கை தள்ளி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். சோ அமெரிக்காவோட முக்கியமான அறிவிப்பு, U S S Nimitz C V N sixty eight அதோட ஸ்ட்ரைக் குரூப்ன்றது இப்ப மிடில் ஈஸ்டுக்கு மாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம யுஎஸ்எஸ் கார்வின்ஸ்ன்றது ஆல்ரெடி மிடில் ஈஸ்ட் தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் மெடிடேரியன் கடல் பகுதியிலும் இந்த பக்கம் ரெட் சீ கடல் பகுதியிலும் அவங்களோட டிஃபென்ஸ்ன்றத இப்ப அதிகமா பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. சோ அமெரிக்கா இந்த இடத்துல டைரக்டா உள்ள வர்றதுக்கான பெரிய காய் நகரத்துல இது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, எப்பவும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அமெரிக்காவோட டேங்கர் ஃபிளீட்ன்றது இப்ப அமெரிக்காவில இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் குறிக்கும். நீங்க சொல்லலாம், நிறைய இடத்துல வந்து இப்ப பிரான்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஏரியல் ஷோ நடக்குது, முக்கியமான டிஃபென்ஸ் எக்ஸசைஸ்ன்றது நாட்டோட நாடுகளுக்கு மத்தியில் நடக்குது. ஆனா கடைசியா அமெரிக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெறும் எட்டு டேங்கர்ஸ் மட்டும் தான் இந்த மாதிரி மல்டிபிள் எக்ஸசைஸ் நடக்கிறப்போ அவங்களோட டேங்கர் ஃபீல்ட்ல இருந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. ஆனா இருபத்தி நாலு விமானத்துக்கும் அதிகமா ஒரே நேரத்தில் அனுப்பப்படுறது இந்த இடத்துல எக்ஸசைஸ்க்காக மட்டும் கிடையாது. கிளியரா ஈரானுக்கு எதிரான ஒரு போர்ல குதிக்கிறதுக்கு எல்லா சூழ்நிலையும் இப்ப அமெரிக்கா அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஈரானுக்கு ஒரு நல்ல சைனே கிடையாது. அப்ப ஈரான் மேல கை வச்சா ரஷ்யா வரமாட்டாங்களா ப்ரோ, சீனா வரமாட்டாங்களா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இப்போதைக்கு யாரும் நேரடியா வரமாட்டாங்க. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க ஈரானை இந்த இடத்துல நியூட்ரலைஸ் பண்றதுக்கு இல்ல ஈரான் மூலியமா வரக்கூடிய அந்த த்ரெட்டை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு என்ன விலையை வேணா கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. சோ ரஷ்யா உக்ரைன்ல பிஸியா இருக்க அந்த டைம்ல, ஏன்னா இந்த சுமி ரீஜன்ல பார்த்தோன்னா நேத்து ஒரு நாள்ல ஒரு நாற்பத்தி இடங்கள்ல நேத்து ஒரே நாள்ல ஒரு நாற்பத்தி எட்டு இடத்துல ரஷ்யா அட்வான்ஸ் ஆகி உள்ள போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா சீனா தாய்வானை நோக்கி அவங்களோட போர்க்கப்பல்களை ரெண்டு மூணு குழுக்களா பிரிச்சு அவங்கள சுத்தி வட்டமிட ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இஸ்ரேல் ஈரான் இந்த இடத்துல அடிக்க ஆரம்பிக்கிறப்போ இந்த ரெண்டு பகுதிகளையும் முக்கியமான அந்த ரெண்டு பிளாஷ் பாயிண்ட்ஸ்லயும் முக்கியமான அந்த ரெண்டு பிளாஷ் பாயிண்ட்ஸ்லயும் ஏதோ ஒரு சம்பவம் பெருசா நடக்கும். அப்ப ஈரான் இந்த இடத்துல தனித்து தான் விடப்படுவாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஆதரவா இருந்த ஹெஸ்புல்லாவும் சரி இல்ல மத்த அமைப்புகளும் சரி இப்ப ரொம்பவே வீக்கஸ்ட் பொசிஷன்ல இருக்காங்க. இவங்களுக்கு கை கொடுக்கணும்னு உள்ள வரதா இருந்தா ஹவுதிசால மட்டும் தான் இப்போதைக்கு முடியும். ஆனா அவங்களால எந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போக முடியும்ன்றதும் தெரியல. சோ இப்போ ஈரானுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் ஒண்ணு, அந்த டீலை முடிக்கணும். அப்படி இல்லையா இவங்களோட யாரோட உதவியும் எதிர்பார்க்காம தனியா நின்னு இந்த இடத்துல இந்த அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்காங்க. சோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.